வணக்கம் செல்வி அம்மா. நான் நேற்று சொல்லியிருந்தேன் இன்னைக்கு ஒரு தலைப்பில் கொடுக்குறேன்னு. அதாவது என்னென்னா, கனியாமூர் ஸ்கூலில் சக்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்காகவும் பேரண்ட்ஸ், பிள்ளைகளுடைய தாய் தகப்பன் சொந்த பந்தத்துக்காகவும் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். என்ன காரணம் ஏன்னா, பெற்றவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வியும் இருக்குது. பிள்ளைகள், அதாவது ஸ்ரீமதியோட நண்பர்கள், ஃப்ரெண்டு, உயிர் தோழிகள், இப்படி சொல்லக்கூடிய ஃப்ரெண்டுக்கிட்ட சில கேள்விகள். ஏன் பாப்பா, உங்களோட உயிர் தோழி தானே ஸ்ரீமதி பாப்பா, 1ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உயிர் தோழி படிச்சிருப்பாங்க. நல்லது கெட்டதெல்லாம் நிறைய பேசியிருப்பீங்க, விளையாண்டுருப்பீங்க, சிரிச்சிருப்பீங்க. இந்த பாப்பா அந்த சாகுற அன்னைக்கு உங்களோட விளையாண்டுருக்கும். ஒரு பாப்பா தண்ணி எடுத்து ஊற்றுச்சு கூட விளையாண்டுனால சொன்னீங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், கேட்டோம். எங்களோட கேள்வி என்னென்னா, இப்படி உங்களோட ஃப்ரெண்டில் ஒரு ஆளுக்கு இப்படி நடந்துருச்சே, உங்களுக்கு கொஞ்சம் கூட சங்கடமாக தோணலையே பாப்பா? ஐயோ, நம்மளோட நண்பி, நம்மளுடைய ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு இப்படி சாகடிச்சிட்டாங்களே, இதை நம்ம அம்மாட்ட சொல்லணும், அப்பாட்ட சொல்லணும், வெளியில் இது நம்ம சொல்லணும், இல்லை ஸ்ரீமதியோட அம்மா கிட்ட சொல்லணும். உங்களுக்கு தோணலையா பாப்பா? ஏன் பாப்பா இந்த மாதிரி அப்படி யோசிக்காமல் இருக்கிறீங்க? தயவு செஞ்சு உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கள், உங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்ரீமதி பாப்பாவோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் முகத்தை கூட காட்ட வேண்டாம். அம்மா எனக்கு இது தெரியும், எங்களுக்கு தெரியும், நாங்கள் அது சொல்கிறோம், எங்கள் பேரை யாரும் சொல்ல வேண்டாம், தயவு செஞ்சு சொல்லுங்கள் பாப்பா. அந்த பாப்பா என்ன பாடுபட்டிருக்கும், உயிர் போகும் சூழ்நிலை என்ன பாடுபட்டிருக்கும், அதை கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்டு தானே. அதே போல் உங்கள் ஃப்ரெண்டை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பாரு. ரவிக்குமார், சாந்தி, ஸ்கூலில் சேர்ந்த அத்தனை பேரும், இந்த புள்ள மைண்டு சரியில்லாத புள்ள, மன வளர்ச்சி குன்றிய புள்ள, தன்னைத்தானே கீறிக்கு வா, தன்னைத்தானே அறுத்துக்கு வா, இவ நிறைய தடவை எட்டி குதிக்க முயற்சி பண்ணியிருக்கிறா, தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கிறா, அப்படின்னால பொய்யான தகவலை பரப்பி விட்டுருக்காங்க பாப்பா. உங்களோட நண்பர் அப்படி செய்யக்கூடிய பிள்ளைய அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியும். அந்த புள்ள மிகவும் நேர்மையான புள்ள, அதிகம் பேசாத புள்ள, அமைதியான புள்ள அப்படிங்கிற புள்ளைய இவங்க அப்படியே மாற்றி அவங்க அம்மாவை கெட்ட அம்மா, அந்த பிள்ளையோட அப்பா இவங்க இல்லை. எத்தனை தலகுனிவு இந்த ஒரு புள்ள உயிர் போன சூழ்நிலையில உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு அந்த அம்மா அவங்களோட காலை தொட்டு கும்பிடாத ஒரு குறைதான். இப்படி பண்ணலாமா? தயவு செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சதை, உங்களுக்கு தெரிஞ்சதை இந்த அம்மாவோட வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜாவது போடுங்க பாப்பா. ஒரு குற்றவாளி தப்பிக்கவே கூடாது. அதனால் உங்களுடைய ஓனரு, எங்களுடைய கரஸ்பாண்டு, பிரின்சிபால், இதெல்லாம் தாண்டி ஒரு உயிர் போயிடுச்சு. அதை நல்லா யோசனை பண்ணி கேள்வி கேட்குற இடத்துல நீங்கள் இருங்க பாப்பா. எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் நல்லது. எதுவுமே பேசாமல் இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கும் இது நடக்கும். உங்களையும் மன வளர்ச்சி குன்றிய பிள்ளை அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களையும் ஏதாவது செய்திருக்கலாம், செய்ய போகலாம், செய்யலாம், நடக்கும், கண்டிப்பாக இது நடக்கும். அதனால் முதல்ல நீங்கள் வாலிப பிள்ளைகளாக இருப்பீங்க. 12ஆம் வகுப்பு அடுத்த வருஷம் நீங்கள் இந்த வருஷமெல்லாம் காலேஜ் போய் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. இப்போவாது நீங்கள் எதிர்த்து பேச பழகிக்கிங்க பாப்பா. டீனேஜ் பெண்ணு நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால் தான் இவனை மாதிரி ஆளுகள்லாம் நின்று பதில் சொல்லுவாங்க. அதனால் நல்லா யோசனை பண்ணுங்க, சரியா? அதே போல் அங்கே படிக்கும் பிள்ளைகளுடைய தாய் தகப்பன் சொந்த பந்தத்துக்கு சில கேள்விகள். எப்படி நீங்கள் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் அந்த ஸ்கூலில் இன்னும் உங்கள் பிள்ளைகளை விட்டு வச்சிருக்கிறீங்க, சேர்க்குறீங்க, எப்படி இது புரியல? உங்கள் பிள்ளைய அவன் ஆண்மைத்தன்மை இல்லாத பிள்ளைங்கிறான், மன வளர்ச்சி குன்றிய பிள்ளை இல்லைங்கிறான், இந்த பிள்ளைக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குதுங்கிறான். உங்களை மாதிரியே தான் பேரண்ட்ஸு தான் செல்வி அம்மா நேற்று வரைக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி படித்த பிள்ளைய மனநலம் சரியில்லாத பிள்ளைன்னு சொல்கிறான் அவன். 1.5 லட்சம் 2 லட்சம் கட்டி சேர்ந்த பிள்ளைய இப்படி மனநலச்சி குன்றிய பிள்ளை தற்கொலைக்கு முயற்சி பண்ணிக்கும்னு சொல்கிறான். தங்கிட்ட படித்த ஒரு பிள்ளையவே இந்த இப்படி சொல்கிறானே. நேற்றுக்கு போன கடந்த சாவுக்கு இது கேட்டிருந்தா இந்த மாதிரி ஸ்ரீமதி செத்துருக்க மாட்டான். இந்த ட்ரிப்பு எதிர்த்து கேள்வி கேளுங்க. அன்னைக்கு நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பேரண்ட்ஸுங்க போர்வையில் நின்னதாலும் பேரண்ட்ஸு கிடையாது, அதெல்லாம் ரவிக்குமாரோட சொந்த பந்தங்கள். ரவிக்குமார்கிட்ட கொளுத்து வேலை செய்கிறவன், காட்டு வேலை செய்கிறவன், கழுதை மேய்க்கிறவன், நாய் மேய்க்கிறவன், நரி மேய்க்கிறவன் தான் வந்தது அன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸில். அதனால் நல்லா யோசிங்க, இப்படி படிக்க வைக்கிறோமே நம்ம பிள்ளைக்கு உத்தரவாதம் இருக்குதா அப்படிங்கிறத யோசிங்க. பேரண்ட்ஸாக இருந்துட்டு இந்த செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி இருக்காதீங்க. ஏன் கனியாமூரில் உங்களை அவங்க ஸ்கூல் விட்டு வெளியே வச்சுட்டு அவனை தலையை வெட்டிடுவானா என்ன? கேளுங்கடா. ஏன்டா இப்படி மானங்கட்ட மரியாதை கட்ட ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறீங்க? அதெல்லாம் ஒரு ஸ்கூலா அது? கொளுத்து வேலை செய்கிறவன் ரவுடிகளையும் விபச்சார விடுதி நடத்துகிற மாதிரி அவன் ஒவ்வொரு அரசியல்வாதியை வச்சுட்டு சாகா வரம், அந்த வரம், இந்த வரம், பிஜேபி காலை பிடிச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு போய் நீங்கள் கொண்டாந்து வைக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா? இந்த புள்ள செத்ததுடன் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அவன் ஸ்கூல் இழுத்து மூட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் உங்களோட பிள்ளைகளை நீங்கள் வெளியே கூப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா ஸ்கூலு தன்னால் மூடி இருக்கும். நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க ஸ்கூலு மூடணும் மூடணும், தப்பு. இருக்கிற அத்தனை பிள்ளையோட டிசியும் நீங்கள் வாங்கிட்டு உங்கள் பிள்ளைகளை வெளியேற்றிருந்தீங்கன்னா ஸ்கூலு தன்னால் மூடும். யாரும் சேர்க்கக்கூடாமல் இருந்தால் அவன் எப்படி வெறும் இப்போ ரூமுக்கு அவன் பாடம் நடத்துவான்? அதே மாதிரி அங்கே இருக்கிற டீச்சர்ஸ், உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையாடி, மானங்கட்ட நாய்களா? நீங்கள்லாம் என்ன என்ன படித்து கிழிச்சிட்டு வந்தீங்க? உங்களை நம்பித்தாண்டி இந்த பிள்ளைகளை அனுப்புகிறாங்க.
உங்களை நம்பி தான் அனுப்புகிறாங்க. இந்த பிள்ளைகளை படிப்பு சொல்லி தருவீங்கன்னு நம்பி அனுப்புனா நீங்களே ரவிக்குமார் சேர்ந்து சேர்ந்து குடிச்சு கூத்தடிச்சு அவங்க கூட படுத்து நீங்கள் பெண்ற செய்யறது என்ன பெரிய கலெக்டர் உத்தியோகமா? 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகளை ஒன்றும் தெரியாத பிள்ளைகளை கூட்டி கொடுக்குற மாதிரி வர்ற போகிறவனுக்கு கூட்டி கொடுத்து தாய் தகப்பன் கொளுத்து வேலை செஞ்சு காட்டு வேலை செஞ்சு மண்ணு செமந்து கொண்டு வந்து வீட்டை விட்டா ஏண்டி நீங்களாம் டீச்சர்ஸ் வாத்தியார் அந்த சொட்டத்தலையில் இருக்கிற ஒருத்தன் ஹெட் மாஸ்டர், அவன் என்ன பிரின்சிபால் அடி அவன்? அவனுக்கு மூஞ்சி முகரையும் பார்த்தாலே தெரியுது ஒன்னா நம்பர் கேப் மாதிரி. அதாவது அதே போல் ரவிக்குமாருக்கு மூஞ்சியிலே மண்டையில ஒண்ணுமே கிடையாது. அவனுக்கு தலையில முடியும் கிடையாது, உள்ள மூளையும் கிடையாது. சரியா? இத்தனை கொலை கொள்ளை ரவுடிசம் பண்ணது அவன் இந்த கார் மெக்கானிக்கல் ஷாப் வச்சு நடத்தி அந்த மைண்ட் செட் அதுலேயே இருக்கு. எல்லாத்தையும் கலட்டி மாட்டி கலட்டி மாட்டி அந்த நாய்க்கு எல்லாமே அப்படி கேடு கட்ட புத்தியே தான் போகுது. ரவிக்குமாரோட பொண்டாட்டி அவன் மூஞ்சி முகரையும் பார்த்தா அவளை பார்த்தா பிரின்சிபால் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்களா? தருமபுரி மாவட்டத்தில் எங்க கொளுத்து வேலை செஞ்சுட்டு இருந்த நாய் அவ பொம்பளை புரோக்கர் போல இருக்கான். பொண்டாட்டிக்கு அவ பொண்டாட்டியாவே நடந்திருந்தா அவன் எதுக்கு ஊர் பொம்பளை கிட்ட மேயிறான்? ரவிக்குமார் பொண்டாட்டியா மேய்ஞ்சிருந்திருந்தா அவன் எதுக்கு ஊர் பொம்பளை கிட்ட மேயிறான்? அவன் மூஞ்சி முகரையும் பார்த்தா குடிக்க கஞ்சி கிடைக்காது இல்லையா? இதே வெளிநாட்டில் நடந்திருந்தா இந்நேரம் ரவிக்குமார் ஃபேமிலி உயிரோட விட்டு வச்சிருக்கவே மாட்டாங்க. அது இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்படித்தான் நம்ம நாட்டு சட்டம். ஒரு கேஸ் நடந்து ஒரு கொலை நடந்து ஒரு கொள்ளை நடந்து கற்பழிப்பு நடந்தா இப்படித்தாண்டி நம்ம சட்டம். ஏவன் நம்மளை என்ன பண்ணிட முடியும்னு. நீங்களாம் படித்து எதுக்கடி நீ டீச்சர் வேலைக்கு வர்றீங்க? எதுக்கடி வர்றீங்க மானங்கட்ட நாய்களா? அந்த அம்மா என்ன கெஞ்சு கெஞ்சுது, ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்க சொல்லுங்க. எது அப்படி காசு வாங்கி திங்கிற மாதிரி அவங்ககிட்ட? உங்களுக்கு அது செமிக்குமா? உங்களுக்கு இருக்கிற குழந்தை குட்டி பிள்ளைங்க புருஷனோட தானே வாழ்றீங்க, இல்லை அவனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தான் போறீங்களா? இதெல்லாம் ஒரு பொழப்பாடி. ஏன்டா வாதியாருன்னு சொல்லிட்டு அங்கே போர்வையை போத்திக்கிட்டு அது எதுக்குற இந்த வேலை பார்க்குறீங்க? நீங்கள் எல்லாம் மானம் மரியாதை இல்லாதவங்கடா. உங்களால் நிறைய வாதியார்களுக்கு தலை குனிவுதான்டா. ஏன் நல்ல மானம் இல்லாமல் ரோசம் என்ன பண்ணிருக்கணும்? ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும்டா. போய் எங்கடா பிச்சை எடுத்து போலேங்கடா. எதுக்கடா அங்கே வாத்தியாருங்கிற போர்வையில் இப்படி நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்க? நாதாரி நாய்களா? உங்கள் வாத்தியாரில் 2 பேரை சிக்க வச்சிருக்காங்க கொலகாரின்னு. அந்த அந்த கொலகா பட்டம் உங்களுக்கும் வராதுன்னு என்னடா நிச்சயம்? எச்ச பொறுக்கி நாய்களா, நீங்க எல்லாம் ஒரு மனுஷனுங்க. பெரிய ரவிக்குமார் பெரிய தாதா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெரிய ரவுடி இல்லையா? அவங்க கொடுத்து அவங்க கொடுக்குற காசு எச்ச போய் இத்தனமான காசு, அவங்க கொடுக்குற சோறு, இதெல்லாம் வாங்கி தின்னு எப்படிதான் உங்களுக்கு ஜீரணமாகுது? நீங்களே நல்லா யோசிங்கடா. நம்மகிட்ட படித்த பிள்ளை இப்படி நாசம் பண்ணிட்டானே, நம்ம உங்ககிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறோமே, அந்த அம்மா பார்க்கும்போது நம்ம தலைக்குனிவா இருக்குன்னு யோசிங்கடா. உங்கள எவனுக்குமே தெரியாதாடா அந்த பிள்ளை எப்படி செத்துதுன்னு? தெரியாதாடா? அந்த புள்ள தூங்கிட்டு இருந்த பிள்ளைக்கு மயக்கம் மருந்தோ போதை மருந்தோ எதையோ கலந்து கொடுத்து ஜெப ஜீவ பிரியாங்கிற ஒரு முண்டை, அந்த கிருத்தியாங்கிறவோ தெரியாதாடா இந்த பிள்ளைக்கு என்ன கலந்து கொடுத்தீங்கன்னு? உன் பிள்ளைக்கு அந்த நீ கலந்து கொடுப்பியாடா? ஏண்டா ஜெப ஜீவ பிரியா, எதுக்குடி நீ கிறிஸ்டின்ஸ் பேரை வச்சுட்டு நாடகம் ஆடுற? பேரு பாரு ஜெப ஜீவ பிரியா.
அடி எச்ச பொறுக்கி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி. நீ உண்மையிலே நீ ஒரு புருஷனோட தான் இருக்கியா, இல்லை உன் புருஷன் தான் ரவிக்குமாரா? அவன் பொம்பளை பிள்ளைகளை மட்டும் கை வச்சிருக்க மாட்டான். நிறைய வாத்தி உங்களை மாதிரி வாத்தியார் லேடிஸ் டீச்சர்ஸ் எல்லாம் அவன் விட்டு வச்சிருக்கவே மாட்டான். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு அந்த நாய் உங்களை எல்லாம் கடிச்சு தான் கடைசியில் இந்த மாதிரி பிள்ளைகளையும் அவங்க பதம் பார்க்குறானுங்க. சில்லற நாய்களா நீங்களாம் எதுக்குடி நீங்கள் அப்படியே கௌரவமாக படிச்சுட்டு பேகை மாட்டிட்டு டீச்சருக்கு கொடையை பிடிச்சிட்டு வர்றீங்க? வெக்கம் மானம் சூடு சுரண்டி இருந்துன்னா நல்ல ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லணும். எல்லாம் சினிமாவில் தான் வசனம் பேசுவாங்க, அதை கேட்டு கை தட்டுவீங்க இல்லையா? அப்படியே இல்லை, நல்லது நடந்து நம்ம கிட்ட படித்த புள்ள நம்மளை நம்பி வந்து டீச்சர்ஸ் மிஸ் ஆன்ட்டி அப்படி சொல்லும்போது அந்த அம்மாவுக்கு அப்புறமா நம்ம அம்மான்னு சொல்றது நீங்க தாண்டி. அந்த அம்மா கொண்டு வந்து உங்கள்கிட்ட விட்டுருக்குது, அதுக்கு அடுத்து உங்களை நம்பி தானே விட்டுச்சு இல்லையா? அப்போ நீங்க தான் சொல்லியிருக்கணும், எதிர்த்து நின்றுருக்கணும். அப்படி டீச்சருங்கிறவங்க நீங்க எதிர்த்து நின்றுருக்கணும். இது தப்பு சார், நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க வந்து உங்க தெரிஞ்ச உண்மையை நீங்க சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்படி உங்களுக்கு உங்க உயிர் அவ்வளவு முக்கியமாப்படுது. ஆனா கிருத்திகா ஜெபஜீவ பிரியா கண்டிப்பா நீங்க தப்பவே முடியாது. அந்த மண்ணாங்கட்டி தப்பிக்கவே முடியாது. சரியா? நீங்க நினைச்சுக்கலாம் நம்ம தப்பிச்சுக்கலாம், இல்லை நடக்காது, நடக்கவே நடக்காது. உங்களால சமுதாயத்துல இறங்கி வெளியில தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. உங்களுக்கு குத்திக்கிட்டே இருக்கும். அது தெரிஞ்ச உண்மையை தயவு செஞ்சு அந்த அம்மாவிட்ட போட்டு ஃபோன் மூலியமாவோ வாட்ஸ்அப் மூலியமாவோ ஏதோ ஒரு வகையில, அம்மா எனக்கு இது தெரியுது, நான் சொல்றேன், இதனால என் உயிரையே போனாலும் பரவாயில்ல, நான் எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்றேம்மான்னு சொல்லி இதுவே இந்த அம்மாவுக்கு நீ செய்யற மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஹெல்ப்பு செய்யுங்க. தயவு செஞ்சு செய்யுங்க. யாருக்கும் தெரியாம இல்லை, சொல்லலாம்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா பயம். ஏன் உயிர் மேல அவ்வளோ ஆசையா? நம்ம எல்லாம் 2000 வருஷம் 3000 வருஷம் உயிரோட இருக்க போறோமா? இல்ல ரவிக்குமார் என்ன இன்னும் 200 வருஷம் இருக்க போறானா? இருக்க முடியாது. சரியா? பிறந்தோம் நல்லது செஞ்சோம்னு நினைச்சிட்டு போய்கிட்டே இருங்க. இப்படி ஒரு கொலகாரக்கிட்ட போய் நின்று அவங்களோட கை கட்டின்னு சம்பளம் வாங்குறதுக்கு எங்காவது கொளுத்து வேலைக்கு போகலாம் டீச்சருங்கிற பேர்வையில். சரியா? கொளுத்து வேலைக்கு போங்க. நல்லா குமிஞ்சு நிமிஞ்சு வேலை செஞ்சீங்கன்னா அந்த காசு வேறு வசதி சம்பாதிக்கிற காசு தான் நிற்கும். இந்த மாதிரி கண்ட கண்ட எச்சப்பொறிக்கு நாய் கொடுக்குற காசெல்லாம் நிற்காதுடி. சரியா? அந்த அவங்க அப்பா சிங்கப்பூர்ல கஷ்டப்பட்டு, அவங்க அம்மா கஷ்டப்பட்டு, அந்த அம்மா கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் எங்களை மாதிரி பொதுமக்களாக நாங்கள் தான் துடிப்போமே தவிர ஒன்ன மாதிரியோ உங்கள் ஸ்கூல் மாதிரியோ இந்த ரவிக்குமார் மாதிரியோ பொய்யான சிரிப்பு பொய்யான இது அதெல்லாம் இந்த அம்மா மாதிரி லைவாக உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த அம்மா இறங்கி வந்து சேனலை பேசி அந்த சேனலுக்கார காசை வாங்கி எல்லாருமே பணம் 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 தான் அலையிறானுங்க. பணம் பணம். அவன் ரவிக்குமார் 1 கிலோ 500 ரூபா திங்க முடியுமா? திங்க முடியாது. அரிசி வாங்கி அதில் சோறாக்கி குழம்பாக்கி இப்படிதான் சோறாகவும் குழம்பாகவும் பொரியலாகவும் தனித்தனியாக இருந்து அது ஒன்றா சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு. பணமாக வந்தால் அது டேஸ்ட்டாக இருக்காது. வாயில் அள்ளி போட்டோம்னா செத்துருவாங்க.
சரியா? அவன் எத்தனை கோடி செலவு பண்ணாலும் சரி, அவனுக்கு நிம்மதிங்கிறது எங்கேயும் போய் கிடைக்காது. எங்காவது ஒரு மளிகை கடையில் போய் கேட்க சொல்லு, 1/4 கிலோ நிம்மதி அரை கிலோ நிம்மதி கிடைக்குமான்னு விலை கொடுத்து வாங்கினதா வரலாறே கிடையாது. சரியா? ஒரு கொலையும் பண்ணிட்டு ஊரு உலகமே நடிச்சிட்டு இருக்கிறவன். ஆனா நீங்க இல்லையா, எத்தனை சேனல்காரனை வச்சாலும் சரி, எத்தனை பேர்த்த நீங்க கூப்பிட்டு வந்தாலும் சரி, செக்ஸ் டாக்டர்ல கூப்பிட்டு வந்து புக் எழுதுறது, என்ன சொல்லி நீங்க வதந்தி கிளப்புனாலும் சரி, அந்த அம்மா நீதி கண்டிப்பா ஜெயிச்சே தீரும். அது எங்களுக்கு அதீதமான நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா ஜெயிக்கும். அப்ப நீங்க எல்லாரும் கண்டிப்பா நீங்க தலை குனிஞ்சு உள்ள போகத்தான் போறீங்க. அதுக்கு முன்னாடி, இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச உண்மையை நான் சொல்றேன் மேடம் சொல்லி தெரியாம நீங்க தகவலை அந்த அம்மாவுக்கு கொடுங்க, ஒரு உதவி செய்யுங்க. டீச்சராகி உங்க பாதத்தை தொட்டு நான் கேட்கறேன். சரியா? வாதியார் டீச்சர்னா அவங்க எல்லாரும் தப்பு செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ரவிக்குமார் மாதிரி கேடு கெட்ட வாதியார்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த மாதிரி ஆள்கிட்ட நம்ம இருந்து வேலை செய்யணுங்கிற அவசியமே நமக்கு கிடையாது. சரியா? நிறைய அங்கே ஒரு மாஸ்டர் பேட்டி கொடுத்து நான் கேள்விப்பட்டேன், ஒரே நாள் வந்து ஒரே நாள்ல வேலையை விட்டு போயிட்டார். அந்த மாதிரி தலை நிமிர்ந்து இருக்க பாருங்க. சரியா? 8 மணி நேரத்துல, 6 மணி நேரத்துல 8 மணி நேரம் பிள்ளைகளை உங்களை நம்பித்தான் விடுறாங்க. நீங்க தான் விளையாடுறீங்க, நல்லது கெட்டது அழுகிறது பிடிக்கிறது டயர்டாக இருந்தது எல்லாமே சொல்லி தர வேண்டியது நீங்க தான். அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிள்ளைக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கணும். எப்படி ஆச்சு மேடம், இது நீங்க சொல்லணும், இல்லை நாங்கள் போய் சொல்லுவோம்னு நீங்க சொல்லியிருந்தா உங்களுக்கு ஒரு சலாம், பெரிய சலாம் போடுறதுக்கு நாங்கள் எல்லாமே ரெடி. ஆனா அந்த அம்மா கதறு கதறுன்னு கதறுதே தவிர நீங்க பதில் சொல்லவே மாட்டேங்கிறீங்க இல்லையா? அப்படி உங்களுக்கு உயிர் மேல அவ்வளவு ஆசையா? ஏன் அவ்வளவு ஆசையா? இன்னைக்கு இருந்தவ நாளைக்கு இல்லை. அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தமானது. இப்படி ஒரு கொலையை பண்ணிட்டு அவன் கோயில் கோயிலா கோயில் கோயிலா ஓடுறான். அவன் எந்த சாமியை கொண்டு வந்து இங்க வச்சாலும் சரி, நான் எந்த சாமியை அவனை காப்பாத்தாது. அவன் திருச்செந்தூர், ராமேஸ்வரம் அங்கே எங்கேயும் போய் போட்டா போடுறான். அவன் திருச்செந்தூர் கடவுளவே கொண்டு வந்து சக்தி ஸ்கூல்ல படைச்சு வெட்டி கோயில் கட்டி கும்பிட்டாலும் அவன் தப்பிக்கவே முடியாது. அதுதான் உண்மை. சாமி, அதுக்கு சாமியை நான் குறை சொல்லலை, இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்லுவேனே தவிர இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதனால தயவு செஞ்சு டீச்சர்ஸ், ஸ்ரீமதியோட நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகளை அந்த அம்மாவுக்கு ஃபோன் மூலியமாவோ வாட்ஸ்அப் மூலியமாவோ தயவு செஞ்சு சொல்லுங்க பாப்பா, சொல்லுங்க மேடம், டீச்சர்ஸ் மேடம், ஏதாவது தவறாக சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க மேடம். ஒரு பதட்டத்தில் நான் சொல்லியிருப்பேன். ஆனால் எங்களுக்கு ஒரு ஏக்கம், ஒரு கோபம். தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர் எங்கே இருந்தாலும் சரி, இந்த ஒரு கொலை எல்லாத்தையுமே ஒரு கொலை நடுங்க வச்சிருச்சு. இப்படி ஒரு பாப்பா, இவ்வளவு நல்லா படிக்கிற ஒரு பாப்பாவை இப்படி குடியவே அழிச்சிட்டானே, அந்த அம்மாவோட வரலாறவே சிதைச்சிட்டான். அதுதான் உண்மை. கண்ணுக்கு கண்ணா பொத்தி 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 வளர்த்த நீங்கெல்லாம் அப்படி வளர்த்தி உங்க குழந்தை இந்த மாதிரி ஆச்சுன்னா விடுவீங்களா? விட மாட்டீங்க. அதனால தயவு செஞ்சு அந்த அம்மாவோட கோரிக்கைக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா ஃபோன் மூலியமா தைரியமா சொல்லுங்க. போகிற உயிர் அந்த நிமிஷமே நமக்கு போனாலும் சரி, போனா போகட்டும். ஆனா அந்த அம்மா கதற கதறல் தயவு செஞ்சு பாப்பா, ஸ்ரீமதி பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க பாப்பா, அந்த அம்மாவுக்காகவும் அந்த அம்மாவுடைய தம்பிக்காக சந்தோஷத்துக்காகவும் அந்த குடும்பம் படுற பாட்டை பாருங்க. அந்த குடும்பத்தை நிர்மூலமாக்கிட்டான் ரவிக்குமார். ரவிக்குமார் குடும்பமும் அந்த பிள்ளையால அந்த குடும்பமே நிர்மூலமாக்கிட்டான். அதுதான் உண்மை. தயவு செஞ்சு உங்கள் அப்பா அம்மாட்ட டிஸ்கஸ் பண்ணி, அம்மா என் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுந்து வா பாப்பா. கேள்வியே கேளுங்க, அப்போ தான் எதிர்த்து சமுதாயத்தில் நிற்க முடியும். தவிர கேள்வி கேட்காம இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரவிக்குமார் மாதிரி ஆளுங்க ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்ரீமதி, அதுக்கு ஒருத்தர் ரஞ்சனி, அப்படியே போகும். நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கணும்னா இந்த மாதிரி ரவிக்குமார் நாயிகா நம்மளை களை எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் விட்டு வைக்கக்கூடாது பாப்பா இவனை மாதிரி ஆளுகளை. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும். உங்களை எல்லாம் பாதம் தொட்டு வணங்குகிறேன். கோயம்புத்தூர் பாபு, வணக்கம்.